மேஷம் ராசிபலன். உங்களது வாழ்க்கையில் சில விஷயங்கள் உங்கள் ஆற்றலையும் உற்சாகத்தையும் எடுத்து விடுகின்றன. இன்று நீங்கள் சில கடினமான முடிவுகளை எடுக்க வேண்டும். நீண்ட காலத்திற்கு அவைகள் உண்மையிலேயே போற்றுதலுக்குரியதாக இருக்கும். சில தருணங்களில் எல்லா பொறுப்புகளையும் வேறு யாருக்காவது ஒப்படைத்து விடலாம் என விரும்பும் சூழ்நிலைகள் உள்ளன. அதை நீங்களே செய்ய தயாராக இருக்கிறீர்களா என்றும், அல்லது யாராவது உங்களது பிரதிநிதித்துவதை முற்றிலும் எடுத்துவிடலாமா என்றும் நீங்களே உங்களை கேட்டுக்கொள்ளுங்கள். ரிஷபம் ராசிபலன். சவால்களை ஏற்றுக்கொண்டு உங்களிடத்தில் உள்ள மனோதிடத்தை வரவழையுங்கள். அப்போது கடினமான பணிகளை செய்வதிலிருந்து நீங்கள் விலக மாட்டீர்கள். உங்களுக்கு தேவைப்படும் போது குடும்பத்தினரும் நண்பர்களும் உதவுவார்கள். நீங்கள் உங்களது உள்ள கிடக்கைகளை அங்கலாய்க்கும் போது அவர்கள் உங்கள் பக்கமாக இருப்பார்கள். ஏதேனும் ஒன்றில் சிக்கிக் கொண்டதாக உணரும் போது உங்கள் அகம்பாவத்தை விடுத்து உதவி கேட்க தயாராக இருங்கள். மிதுனம் ராசிபலன். கடந்த சில நாட்களாக நீங்கள் சிரமப்படுவதால் ஓய்வு எடுக்க வேண்டியது அவசியமாகும். உங்கள் பணி, அர்ப்பணிப்பு மற்றும் வேலை மற்றும் சமூகம் குறித்த அணுகுமுறை போற்றப்படுவது உண்மைதான் என்றாலும், உங்கள் பார்வையில் படாமல் இருக்கும் விஷயங்கள் உங்கள் வீட்டில் இருக்கின்றன. உங்கள் குடும்பத்தினருடன் நேரம் செலவிடுவது தற்போது மிகவும் முக்கியமானதாக உள்ளது. உங்கள் நெருங்கிய நண்பரை பாராட்டுங்கள். இது அவருடன் நீங்கள் நேர்மையான நட்பு இருக்கச் செய்கிறது. கடகம் ராசிபலன். சில சிக்கல்களை உருவாக்குபவர்கள் உங்களுக்கு கடினமான நேரத்தை தருவதையே அவர்களின் தனிப்பட்ட இலக்காக கொண்டுள்ளனர். நீங்கள் ஒரு பெரியதாக ஒன்றும் செய்துவிடவில்லை. ஆனாலும் நீங்கள் இப்போது உங்களது பொறுமையினை இழக்க ஆரம்பித்து விட்டீர்கள். அங்கேயே நிலைத்திருங்கள். ஏனென்றால் அங்கிருந்தே விஷயங்கள் சிறப்பாக மாறும். நீங்கள் நினைப்பதை விட நிச்சயமாக உங்களது விடாமுயற்சி விரைவில் பலனளிக்கும். இன்று எந்தவிதமான மோதலுக்கும் இடமில்லை. அமைதியை ஏற்படுத்தி நல்லிணக்கத்தை வளர்க்கும் விஷயங்களைச் செய்யுங்கள். உங்கள் சொந்த நலனுக்காக புறங்கூறுபவர்களையும் அவர்களின் விமர்சனங்களையும் புறக்கணியுங்கள். சிம்மம் ராசிபலன். நீங்கள் அதிகமாக வேலை செய்ததை உணரும் போது ஓய்வெடுக்கவும் சிறிது நேரம் ஒதுக்குங்கள். உங்களுக்காக நேரம் செலவிட்டதற்காக அவ்வப்போது உங்களை நீங்களே பாராட்டிக் கொள்ளுங்கள். சில நேரங்களில் நீங்கள் உங்கள் எல்லா பொறுப்புகளிலிருந்தும் விலகிச் செல்ல விரும்புகிறீர்கள். அது போன்ற நேரங்களில் எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் செய்ய முயலாதீர்கள். இது உங்களுக்கு பெரிய கவலையை உண்டாக்கிவிடும். ஒரு நாளைக்கு ஒரு வேலையை எடுத்துச் செய்யுங்கள். புதிய நண்பர்களை உருவாக்க இன்று உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். கன்னி ராசிபலன். நீங்கள் செய்து முடிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய உள்ளன.
மேலும் இன்று உங்களுடைய பதட்டத்தின் நிலை எல்லை மீறிய அளவில் உள்ளது. உங்களது கடினமான வேலைப்பளுவிற்கு மத்தியில் நேரத்தை கண்டறிந்து உங்களை சற்று தளர்த்தி ஆசுவாசப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட இது சற்று அதிகம் தேவைப்படுகிறது. இத்தகைய சூழலில் விஷயங்களை செய்து முடிக்க உதவக்கூடிய ஒரு நலம் விரும்பி அல்லது நண்பர் அல்லது குடும்ப உறுப்பினரது உதவியை நாடுங்கள். உங்கள் பயபக்தியும் விடாமுயற்சியும் நீண்ட காலத்திற்கு தாராளமான ஊதியமாக மாறும். துலாம் ராசிபலன். நீங்கள் உங்கள் பணிகளைச் செய்ய தொடங்குங்கள். இன்று உங்களால் செய்யக்கூடியதில் சிறந்ததைச் செய்ய விரும்புவீர்கள். உங்கள் தற்போதைய முயற்சிகளில் உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய சரியான நபர்களுடன் தொடர்பு கொள்ள நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இன்று உங்களுக்கு ஒரு நன்மை நடைபெற வாய்ப்புள்ளது. மேலும் நீங்கள் செய்யும் செயல்கள் மனதளவில் உங்களை நன்றாக உணரச் செய்யும். இன்று நீங்கள் செய்யும் செயல்களில் உங்களுக்கு நம்பிக்கை குறைவாக இருக்கலாம். உங்கள் முதுகில் தட்டி கொடுத்து ஊக்குவிக்க யாராவது ஒருவர் உங்களுக்கு தேவைப்படலாம். விருச்சிகம் ராசிபலன். அமைதியாக அமர்ந்து கொண்டு மூச்சை இழுத்து விடுங்கள். கோபம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பகுதியாகவும் உடனடி வெளிப்பாடாகவும் இருப்பதுங்களுக்கு தெரியும். உங்கள் மனநிலையை அடக்கி ஆளாமல் விட்டுவிட்டால் அது உங்கள் முன்னேற்றத்திற்கு மிகப்பெரிய தடையாக இருக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அனைத்து வகையான மனக்கசப்பையும் அதிருப்தியையும் கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்கள். உங்களை பாதிக்கும் பிரச்சினைகளை கண்டறியவும். இன்று உங்கள் நண்பரிடமிருந்தோ அல்லது உங்களுடைய சரியான கூட்டாளரிடமிருந்தோ நீங்கள் ஆறுதலையும் தீர்வுகளையும் பெறுவீர்கள். கோபத்தினால் நீங்கள் செய்யும் தவறுகளை எவ்வாறு தடுப்பது என்று உங்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய நபர்களிடமிருந்து பதிலை பெற்றுக் கொள்ளுங்கள். தனுசு ராசிபலன். உங்களின் கடின உழைப்பும் விடாமுயற்சியும் உங்களுக்கு கொடுக்கும் பரிசுகளை பெற்றுக் கொள்ளவே இன்று நீங்கள் விரும்புவீர்கள். உங்கள் சாதனைகளை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களைப் பற்றி நன்றாக உணருங்கள். நீங்கள் நிறைய விஷயங்களைச் செய்யவில்லை என்றாலும் யாரையும் ஏமாற்றாதீர்கள். உங்கள் நேரத்தையும் ஆற்றலையும் நன்றாக பயன்படுத்திக் கொள்வதில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் உடலாரோக்கியத்தை கண்காணியுங்கள். நீங்கள் அதை புறக்கணித்து வருகிறீர்கள். இது எதிர்காலத்தில் உங்களுக்கு பெரிய கவலையை உண்டாக்க உண்மையான காரணமாக இருக்கலாம். மகரம் ராசிபலன். பாராட்டுக்கள் என்பது உங்களை பாராட்டிய நபரை நீங்கள் நினைவிற்கொள்வதற்கான சரியான வழியாகும். நாங்கள் மனதளவில் செய்யாத புகழ்ச்சியை பற்றி பேசவில்லை. மாறாக உண்மையான கருத்துக்களை பற்றி பேசுகிறோம். கடந்த சில நாட்களாக நீங்கள் ஒருவரின் கவனத்தை பெற முயல்கிறீர்கள். அந்த முயற்சியை நீங்கள் அவசரமாகச் செய்ய வேண்டாம்.
பொறுமையாக இருந்து அதை மெதுவாகச் செய்யுங்கள். கும்பம் ராசிபலன். உங்கள் மீதே உங்களுக்கு சந்தேகம் ஏற்படுவது இன்று உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமான விஷயங்களை செய்ய திட்டமிடுங்கள். பிரமை மற்றும் பயத்தை உங்கள் வாழ்க்கையிலிருந்து வெளியேற்ற வேண்டும். உங்களால் முடிந்த அளவுக்கு நல்ல மனப்பான்மையுடன் இருப்பதையே உங்களைச் சுற்றியுள்ளவர்களும் விரும்புகிறார்கள். இது உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுத்தால் அதனால் நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டாம். மீனம் ராசிபலன். சிலரை பார்த்தவுடன் கடும் கோபம் கொண்டு அவர்களை திட்டிவிட நீங்கள் நினைப்பீர்கள். உங்கள் பொறுமையை சோதிக்கும் நேரம் இதுவாகும். இந்த நேரத்தில் நீங்கள் அமைதியான மற்றும் விவேகமான மனதுடன் சிந்திப்பது நல்லது. புதிய நண்பர்களுடன் பழக உங்களுக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் புதிய நட்பை உருவாக்க விரும்பினால் உடனுக்குடன் கோபம் கொள்ளும் உங்கள் சுபாவத்தை பின்னுக்கு தள்ளிவிட வேண்டும். உங்களுடன் தொடர்பில் இல்லாத நீங்கள் விரும்பும் நபரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசுங்கள்.